அடுத்த மேஷ ராசிக்கு பிறகு ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடியதான ஒரு காலங்கள் உண்டு. ஏன்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எல்லாமே தேடி தேடி கிடைக்கக்கூடியதான விஷயங்கள் அப்படிங்கிறது எல்லாமே தடையாக இருக்குது. அது இந்த பியூட்டிஷியன் சம்மந்தப்பட்டது, மருத்துவங்கள் சம்மந்தப்பட்டது, மற்ற அரசியல் சம்மந்தப்பட்டது, தொழில்கள் சம்மந்தப்பட்டது, எல்லா டிபார்ட்மெண்ட்டிலும் இருக்கக்கூடியதான வளர்ச்சிகள் அப்படிங்கிறது இன்றைக்கி ஜெயிக்கலாம், நாளைக்கு ஜெயிக்கலாம், அந்த ஒரு வாரத்தில் எல்லா விஷயத்தையும் நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு கனவாக இருக்கக்கூடியதான ஒரு வாய்ப்புகள் எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அப்படிங்கிறது நல்ல ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடியதான ராசி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த ரிஷபராசி அன்பர்கள் தான். ஏன்னா அஞ்சாமில் இருக்கக்கூடியதான ஸ்தானம்னு பார்த்தோம் அப்படின்னா கேதுனுடைய ஸ்தானம் இருக்கிறனால சில சில வீட்டில் இருக்கக்கூடியதான குழந்தைகளை நல்லா ஜாக்கிரதையாக நம்ம பார்த்துக்க பார்த்துக்கக்கூடிய ஒரு வேலை ஒன்று இருக்குது. ரெண்டாவது பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடியதான குருவினுடைய ஸ்தானங்கள்லாம் இருக்குது. அப்படிங்கிறப்ப சில விரயங்கள் இருந்தாலுமே கூட அது சுப விரயங்களாக மாற்றிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதனால் நல்ல முன்னேற்றங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எதிராளிகள் முன்னாடி நல்லா வாழ்ந்து காட்டக்கூடியதான ஒரு சவாலாக இருக்கக்கூடியதான நேரம் அப்படிங்கிறது இந்த பொற்காலமான நேரம் தான். ஏன்னா அதில் விபரீத ராஜயோகமும் உண்டு, நல்ல லாபஸ்தானங்களும் நல்லபடியாக உண்டு, நல்ல குருவினுடைய பார்வைகளும் நல்லபடியாக உண்டு. ஏன்னா அந்த நவக்கிரகத்தினுடைய ஒரு ஸ்தான ரீதியாகவும் ராசியினுடைய ஸ்தான ரீதியாகவும் குலதெய்வத்தினுடைய ஒரு பார்வைகள் ரீதியாகவும் இந்த ரிஷபராசிக்கு இத்தனை வருஷ காலங்கள் அப்படிங்கிறது எல்லா விஷயத்திலுமே தோத்துட்டு இருக்கக்கூடியதான நேரங்கள் எல்லாமே ஜெயிக்கக்கூடியதான ஒரு நேரம் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் நல்லா அமோகமான ஒரு நேரங்கள்லாம் உண்டு. முக்கியமாக பெரியவங்களுடைய பேச்சுக்கள்லாம் நல்லபடியாக கேட்கணும். சில விஷயத்தில் வந்து அஜாக்கிரதைகள்லாம் இருக்கக்கூட இருக்கக்கூடாது. பாண்டு பாத்திரங்கள் கையெழுத்து போடுறது, முக்கியமான கோர்ட்டு கேஸு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் போய் யாருக்கும் முன்னுரிமையை கொடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் இல்லாமல் இருந்தாலுமே நம்மளுடைய குடும்பம், நம்மளுடைய குழந்தைகள், நம்மளுடைய கணவர் அப்படின்னு இருக்கக்கூடியதான இந்த மேஷரா ரிஷபராசினுடைய ஒரு நேர்முகமான ஒரு பார்வையில் இந்த வருஷத்தில் நல்லா ஜெயிச்சு நம்ம வாழ்ந்து காட்டக்கூடியதான ஒரு நேரம் நல்ல அமோகமான நேரங்கள் தான் இருக்குது. அதனால் முக்கியமாக விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது இந்த ராசிக்கு நல்ல அமோகமாக இருக்கக்கூடியதான ஒரு ஸ்தானங்கள் எல்லாமே இருக்குது. வழிபாடுன்னு பார்த்தோம் அப்படின்னா ஸ்ரீரங்கம் தாயாரை போய் வழிபாடு பண்ணுறது, இல்லை வெள்ளிக்கிழமை தோறும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய மகாலட்சுமிக்கு செந்தாமரையோ வெண்தாமரையோ வாங்கி ஒரு அர்ச்சனைகள் பண்ணுறது, துளசியினால் ஒரு மாலைகள் வாங்கி சாத்துறது, இதெல்லாம் இந்த வருஷத்தினுடைய ஆரம்பிக்கும் பொழுதே இதெல்லாம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கக்கூடியதான ஒரு நல்ல ஜாக்பாட்டுன்னு சொல்லக்கூடியதான ஒரு பெரிய விஷயத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிஷபராசி அன்பர்கள் கையில் வாங்கக்கூடியதான ஒரு நேரங்கள்லாம் இருக்குது. அதனால ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு புத்தாண்டாக அமையறதுக்கு நல்ல வாய்ப்புகள் நிறையா இருக்குது.